2025ல thai amavasai என்னைக்கு வருது அப்படின்னா ஜனவரி 29ஆம் தேதி புதன்கிழமை, ஜனவரி 28ஆம் தேதி இரவு 8:10 மணியில தொடங்கி ஜனவரி 29ஆம் தேதி இரவு 7:21 மணி வரைக்கும் இந்த thai amavasai அப்படிங்கிற இந்த நாள் இருக்கு. தர்ப்பணம் கொடுப்பதற்கான நல்ல நேரம் ஜனவரி 29 காலை 6 மணியிலிருந்து 7:20 மணிக்குள்ளாக, காலை 9 மணியிலிருந்து 11:55 வரை. thai amavasai அன்னைக்கு உணவு படைக்கக்கூடிய நல்ல நேரம் மதியம் 1:30 மணியிலிருந்து 2 மணி வரைக்கும். அன்னைக்கு விளக்கேற்றி முன்னோர்களை வழிபடுவதற்கான நல்ல நேரம் மாலை 6 மணியிலிருந்து 7 மணி வரைக்கும். thai amavasai அப்படிங்கிற இந்த நல்ல நாளை கொண்டாட வேண்டியவர்கள் யார், செய்ய வேண்டியது என்ன, செய்யப்பட வேண்டியது என்ன, இங்க தர்ப்பணம் கொடுப்பது எதற்காக, யார் கொடுக்க வேண்டும், யாருக்கு கொடுக்க வேண்டும், எப்படி கொடுக்க வேண்டும், இப்படி கொடுக்கறதுனால கிடைக்க போற பலன் என்ன அப்படின்னு பல விஷயங்களை அந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். வாங்க பார்க்கலாம். தர்ப்பணம் அப்படிங்கிறது நம்முடைய முன்னோர்களுக்கு கொடுக்கிறது, பித்ருக்களுக்கு கொடுக்கிறது. இந்த முன்னோர்கள் யாரு அப்படின்னா நம்ம இன்னைக்கு இந்த நிலைமையில இங்க இருக்கிறதுக்கு காரணமானவங்க, நம்ம குடும்பத்தில் வாழ்ந்தவர்கள் நம்முடைய முன்னோர்கள். நம்ம தாத்தா, தாத்தாவுக்கு தாத்தா, அவரோட தாத்தா அப்படின்னு இருக்கக்கூடிய பல தலைமுறைகளா யாரால் நம்முடைய குடும்பங்கள் உருவானதோ, யாரால் நாம் இன்னைக்கு இந்த இடத்துல இருக்கிறோமோ அதுக்கு காரணமானவங்களை நினைச்சு பார்க்கறதும் அவங்க ஆன்மாக்கு தேவையான விஷயங்களை செய்யறதுக்கும் தான் நம்ம இந்த thai amavasai அன்னைக்கு தர்ப்பணம் முதலான விஷயங்களை நம்ம செய்யறோம். இந்த thai amavasai அன்னைக்கு 3 முக்கியமான விஷயங்கள் செய்ய வேண்டியிருக்கு. 1, தர்ப்பணம் கொடுக்கிறது. 2, மதியம் அவர்களுக்கான இலை போட்டு படையலிடுவது. 3வது, மாலை கோவிலிலோ வீட்டிலோ விளக்கேற்றுவது. தர்ப்பணம் முதலானவற்றை செய்ய வேண்டியவர்கள் யார் அப்படின்னு பார்த்தோம்னா அப்பா அம்மா அப்படிங்கிற இந்த 2 முக்கியமான உறவுகளை இழந்தவர்கள். அவங்க இல்லை அப்படின்னா அவங்க ஞாபகார்த்தமா அவங்க ஆன்மாவுக்கான நிம்மதிக்கும் சாந்திக்குமாக நம்ம வந்து பல விஷயங்கள் செய்யறோம். அதுல முக்கியமா நம்ம செய்ய வேண்டிய ஒண்ணு தர்ப்பணம். அந்த தர்ப்பணத்தை செய்யலாம். அப்படி அந்த 2 பேர்ல ஒருத்தர் இருக்கிறாங்க, ஒருத்தர் நம்மோடு இப்ப இல்லை அப்படின்னா அந்த இருக்கக்கூடிய ஒருத்தர் செய்யும் போது அவங்களோட நம்ம சேர்ந்து செய்யலாம். அப்படி இல்லைன்னா நம்ம செய்யும் போது அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு அவங்களோட அனுமதியோட அவங்கள கூட்டிட்டு போய் நம்ம செய்யலாம், அவங்க நம்ம கூட இருப்பாங்க அப்படின்னு. இப்படி 2 வகையாகவும் தர்ப்பணம் செய்யலாம். துர்மரணத்துல இறந்தவங்களுக்கு, தீக்குளித்து இறந்தவர்கள், தற்கொலையில் இறந்தவர்கள், சின்ன வயசுல இறந்தவங்க அப்படின்னு பல பேர் இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்க எல்லாருக்கும் தர்ப்பணம் கொடுக்கலாம். அதுல எந்த தப்பும் கிடையாது. இன்னும் சொல்ல போனா இப்படி இறந்தவர்களுக்கான தர்ப்பணம் இன்னும் சிறப்பா கூடுதலா செய்ய வேண்டிய கடமையும் நமக்கு இருக்கு. thai amavasai அப்படிங்கிறதுல என்ன சிறப்பு? வருஷத்துல ஒரு 3 அமாவாசை நாட்கள்ல ரொம்ப முக்கியமான நாளா சொல்றாங்க. thai amavasai, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை. அதுல இந்த தை அமாவாசைக்கு என்ன சிறப்பு அப்படின்னு நம்ம பாக்குறோம்னா, இந்த thai amavasai தேவர்கள் கூடிய விடியற் காலை பொழுது, அதாவது மார்கழி விடியற் காலைன்னா அதுல இருந்து நாள் உதிக்கக்கூடிய டைமா அது இருக்கு. சூரியன் உதிக்கக்கூடிய டைமா தேவர்களுக்கு இருக்கக்கூடியது இந்த தை மாத காலகட்டத்துல நம்ம பித்ருக்களுக்கு செய்யக்கூடிய கடமைகள் அத்தனையும் மிகுந்த பலன்களை கொடுக்குது. ஏன் அப்படின்னா, பொதுவா எந்த ஒரு பித்ரு காரியத்தையும் சூரிய உதயத்துக்கு அப்புறம் தான் செய்யணும். அப்படி அந்த ஒரு விதி இருக்கிறதுனால தேவர்களுடைய சூரிய உதய டைமான இந்த தை மாசத்துல வரக்கூடிய அமாவாசையில நம்ம பித்ருக்களுக்கு உண்டான காரியங்களை செய்யும் போது அதற்கான பலன்கள் நமக்கு மிகவும் அதிகமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நமக்கு. thai amavasai அன்னைக்கு எப்ப இந்த மாதிரி காரியங்கள் எல்லாம் செய்யணும் அப்படின்னா, கண்டிப்பா சூரிய உதயத்துக்கு அப்புறம் தான் செய்யணும். சூரிய உதயத்திற்கு முன்னாடி பிரம்ம முகூர்த்த காலத்துல செய்யறதை விட சூரியனை சாட்சியாக வைத்து சூரிய உதயத்துக்கு பிறகுதான் நம்ம இந்த மாதிரி காரியங்களை செய்யணும். 2025 தை அமாவாசையில நமக்கு என்ன கூடுதல் சிறப்பு வருது அப்படின்னா, இந்த thai amavasai திருவோண நட்சத்திரத்தோடு சேர்ந்து வருது. கிட்டத்தட்ட 9:20 மணிக்கு பிறகாக திருவோண நட்சத்திரம் வருது. சிவபெருமானுக்குரிய காசி திருத்தலத்துல இந்த பித்திருக்காரியங்களை செய்வது ரொம்ப புண்ணியங்களை தரும் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான தலம் விஷ்ணுவுக்குரிய தலமா இருக்கக்கூடியது கயா. அப்படி இருக்கக்கூடிய அந்த தலத்திலையும் நாம அந்த தர்ப்பணம் முதலான காரியங்களை செய்யறது மிக மிக பலன்களை அதிகமாக கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம எந்த ஊர்ல இருந்து எந்த கடற்கரையில இருந்து செஞ்சாலுமே இந்த இரண்டு தலங்கள் காசி கயா ரெண்டையும் நம்ம மனதில் நினைத்து தான் நம்ம தர்ப்பணங்கள் போன்றவற்றை நம் முன்னோர்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. திருவோண நட்சத்திரம் பெருமாளுக்கு மிக உகந்த நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால இந்த 2025 thai amavasai அப்போ நம்ம தர்ப்பணம் கொடுக்கும் போது பெருமாளையும் நல்லா மனதார வேண்டி நம்முடைய முன்னோர்கள் எங்கிருந்தாலும் நாம நல்லா இருக்கணும், நம்மளை வாழ்த்தணும், அவங்களும் எந்த குறையும் இல்லாம நிம்மதியா இருக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம வேண்டிக்கணும். நம்ம எங்க கொடுக்கணும், எங்க கொடுத்தா நல்லது அப்படின்னா, நீர்நிலைகள் இருக்கக்கூடிய இடங்கள், கடற்கரை, நதிக்கரை, குளக்கரை, இது மாதிரி இடங்கள்ல கொடுக்கறது ரொம்ப சிறப்பு. கோவில்கள்ல கொடுப்பதும் சிறப்பான விஷயம். அப்படி எதுவுமே பண்ண முடியல, எதற்கான சூழ்நிலையுமே நமக்கு இல்லை அப்படிங்கிறப்ப நம்ம வீட்டிலேயே இதை எளிமையா செய்ய முடியும். குறைந்தபட்சம் நம்ம இதை வந்து வீட்டிலேயாவது இதை செஞ்சிடணும். ஏன் இதை செய்யணும், ஏன் இந்த கட்டாயம் அப்படின்னா, அவங்க தான் நம்ம இன்னைக்கு இருக்கிறதுக்கான காரணம். இதுல இருக்கக்கூடிய இந்த எள்ளு தண்ணி இதெல்லாம் மேலோகத்துக்கு போகுமா, இங்க தண்ணியை விட்டா மேல அவங்க குளிர்ச்சி ஆவாங்களா, அவங்களுக்கு அந்த தண்ணி போய் சேரப்போதா அப்படின்னு கேள்விகளும் விமர்சனங்கள் ஆயிரம் இருக்கட்டும். ஆனா ஒரு விஷயத்த நம்ம மறுக்கவும் முடியாது, மறைக்கவும் முடியாது. அவங்க இல்லைன்னா இன்னைக்கு நம்ம கிடையாது. அதனால இந்த ஒரு நாள்ல நம்ம அவங்கள நினைக்கிறோம் அப்படிங்கிற அந்த நினப்பு ரொம்ப முக்கியம். இந்த விஷயத்த விமர்சனத்துக்குள்ளாக்குறதோ விவாதத்துக்குள்ளாக்கிறதையோ நம்ம தவிர்த்துட்டு இந்த நாள்ல நம்முடைய முன்னோர்களை, நம்ம வீட்டுல வாழ்ந்தவங்களை, நமக்காக வாழ்ந்தவங்களை, நம்மளை உருவாக்குனவங்களை நம்ம நினைச்சு பார்த்து நம்முடைய கடமையா அவங்களுக்கு செலுத்த வேண்டிய மரியாதையும் அவங்களுக்கு செலுத்த வேண்டிய கடமைகளையும் முறையா நம்ம செய்யணும் அப்படிங்கிறது தான் இந்த நாள்ல இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். thai amavasai அன்னைக்கு கட்டாயமா நம்ம செய்ய வேண்டியது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல நம்முடைய பெரியோர்கள், முன்னோர்கள், பித்ருக்கள் இவங்க எல்லாரோட போட்டோவையும் நம்ம சுத்தப்படுத்தி நம்ம வீட்டுல அன்னைக்கு பூஜை பண்ணணும். அதை துடைக்கிறது, அதுக்கு சந்தன குங்குமம் பொட்டு வைக்கிறது, அதற்கு மலர்கள், பூக்கள், மாலைகள் இதெல்லாம் சூட்டுறது அப்படிங்கிறது நம்ம பண்ண வேண்டிய முக்கியமான கடமைகள்ல ஒண்ணு. தர்ப்பணம் விடியற் காலையில சூரியன் உதித்த பிறகு சூரியனை சாட்சியா வச்சு நம்ம செஞ்சிடணும் இவங்களுக்காக. அதை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து இவங்களோட போட்டோஸ்க்கு பொட்டு வச்சு பூ வச்சு எல்லாத்தையும் போட்டு அலங்கரிச்சு அவங்கள நினைச்சு பார்க்கணும்.
நம்முடைய முன்னோர்கள் பயன்படுத்திய பொருட்கள் ஏதாவது இருக்கு, அவங்களோட ரிமெம்பரன்ஸா நம்ம சில பொருட்கள் கண்டிப்பா வீட்டுல வச்சிருப்போம். அப்படி அந்த பொருட்கள் இருக்குன்னா அதை சுத்தப்படுத்தி துடைத்து அதை அவர்களாகவே நினைத்து அதற்கு முன்னாடி விளக்கேற்றி நம்ம வழிபடுவதும் நல்லது. முன்னோர்களுக்கு பிடித்த விஷயங்கள், அவங்கவுங்களுக்கு யூனிக்கா பிடிச்ச சில விஷயங்கள் இருக்கும். ஒருத்தருக்கு கடலை மிட்டாய், ஒருத்தருக்கு காராச்சேவு அப்படின்னு பல விஷயங்கள் இருக்கும். அது இனிப்பு, காரம், உணவு அப்படிங்கிறத தாண்டி அவர்களுக்கு பிடித்த அந்த விஷயங்களை அவங்க ஞாபகார்த்தமா அந்த படங்களுக்கு அருகில வச்சும் நம்ம வழிபடலாம். தை அமாவாசை அன்னைக்கு நம்ம செய்ய வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம், தெய்வ காரியங்கள், சுப காரியங்கள் ஏதாவது நம்ம வச்சிருக்கோம் அப்படின்னா முதல்ல பித்ருக்களுக்கான பூஜைகளை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தெய்வத்துக்கான பூஜைகளை பண்ணணும். ரெண்டையும் ஒரே நேரத்துல செய்யறது கூடாது. தர்ப்பணத்தை முடிச்சிட்டு நம்ம நம்மளுடைய அன்றாட பூஜைகளை கண்டிப்பா செய்யணும். இந்த thai amavasai நாள் அன்னைக்கு நம்ம கண்டிப்பா செய்யவே கூடாத சில விஷயங்கள் இருக்கு. அது என்னென்ன அப்படின்னா, கணவர் இருக்கிற வரைக்கும் மனைவி தர்ப்பணம் செய்யக்கூடாது. ஆனா அவங்க உணவு கொண்டு போய் காகத்துக்கு வைக்கிறதோ விளக்கேற்றுவதோ போன்ற காரியங்களை செய்யலாம். தர்ப்பணம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை மட்டும் கணவன் உயிரோடு இருக்கிற வரைக்கும் மனைவி செய்யக்கூடாது. இந்த thai amavasai நாள் அன்னைக்கு மாமிசம் சாப்பிடுவதை தவிர்த்தரணும். பூண்டு, வெங்காயம் போன்றவற்றையும் தவிர்த்து. பல பேர்த்துக்கு தெரியும், பல பேர் போயிருப்பாங்க, பல பேர் போயிட்டு இருப்பாங்க. போய் நம்ம தர்ப்பணம் பண்ணக்கூடிய இடத்துல பக்கத்துல இருக்கவங்ககிட்ட இருந்து தர்ப்பணம் பண்ணும்போது கருப்பு எல்லை கடனாக வாங்கக்கூடாது. நீர்நிலைகளுக்கு சென்று தர்ப்பணம் செய்பவர்கள் கூட்டம் காரணமாகவோ இல்லை அவங்கவுங்க சௌகரியத்துக்காகவோ நீரிலிருந்து கொண்டு தரையிலோ தரையிலிருந்து கொண்டு நீரிலோ தர்ப்பணம் செய்யக்கூடாது. தர்ப்பணம் கொடுக்கும்போது நாம பார்த்துட்டு இருக்க வேண்டிய திசை கிழக்கு. நம்ம சூரிய பகவான் கிட்ட நம்ம முன்னோர்களுக்காக நம்ம செஞ்சிருக்கிற இந்த காரியத்துக்கான பிரார்த்தனை பலன் முழுசா போய் சேரணும் அப்படிங்கிறத மறக்காம வேண்டிக்கணும். thai amavasai நாளைக்கு நான் 100 பேத்துக்கு சாப்பாடு போடுறேன், அவங்களுக்கு இதை கொடுக்குறேன், இந்த அன்னதானம் பண்றேன் அப்படின்னு எல்லாம் பல பேர் சொல்லுவாங்க. முக்கியமான இந்த thai amavasai, ஆடி அமாவாசை மற்றும் புரட்டாசி அமாவாசை நாட்கள்ல செய்யக்கூடிய இந்த காரியங்கள் வரவேற்க தகுந்தது. அதே நேரத்துல மற்ற மாதத்தில் வரக்கூடிய அத்தனை அமாவாசைகளும் இந்த காரியங்கள்ல 10ல ஒரு பங்காச்சும் நம்ம செய்ய முயற்சி பண்ணணும். thai amavasai அன்னைக்கு 3 விஷயங்கள் நம்ம முக்கியமா பண்ண வேண்டியது இருக்கு. 1, தர்ப்பணம் கொடுக்கறது. அது காலையில சூரியன் உதிச்ச பிறகு பண்றோம். 11:55 வரைக்கும் நமக்கான நேரம் இருக்கு. அதுக்கடுத்து மதியம் 1 முதல் 2 மணிக்குள்ளாக இலை வைத்து படையலிட்டு நம்ம முன்னோர்களை நம்ம வீடுகளில் வழிபடுறோம். மாலை 6 மணிக்கு வீட்டில் விளக்கேற்றி பூஜை பண்றோம் அப்படின்னா தனியா ஒரு அகல் விளக்கு, மண் விளக்கு ஏற்றி நம்ம பூஜை பண்ணணும். அப்படி இல்லை அப்படின்னா கோவிலுக்கு போய் நம்ம விளக்கேற்றி வழிபட்டுட்டு வரலாம். இன்னும் பல அரிய ஆன்மீக விஷயங்களை தெரிஞ்சுக்கிற மறக்காம இந்த சேனலோட இணைந்துருங்க. வேற ஏதாவது thai amavasai பத்தின முக்கியமான விஷயங்களை நாங்க மறந்துருந்தோம் அப்படின்னா மறக்காம நீங்க அதை கமெண்ட்ல சொல்லுங்க. வாழ்க செந்தமிழ், வாழிய நற்றமிழர், வாழ்க பாரத மணி திருநாடு.